செவ்வாய்க்கிழமை இந்த குழம்பு வச்சு பாருங்க, கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவே வராது. பிரிந்த கணவன் மனைவியா இருந்தா கூட ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒன்னா சேருவாங்க. அது என்ன குழம்பு அப்படிங்கிறத இதுல தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி புதுசா நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பக்கத்திலேயே பெல் பட்டன் இருக்கும், அதுல ஆளுங்கிற ஆப்ஷனை தொட்டிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல காட்டும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் கொடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. இப்ப பதிவை பார்க்கலாம். குழம்புக்கும் கணவன் மனைவி ஒற்றுமையா இருக்கிறதுக்கும் சண்டை வராம இருக்கிறதுக்கும் சம்பந்தம் இருக்கா அப்படின்னு யோசிப்பீங்க. ஜாதகத்துல செவ்வாய் சுக்கிரனோட சேர்க்கை வந்து சரியான முறையில அமைந்து விட்டால் அந்த குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனையே வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தெளிவா தெரிஞ்சுக்க போறோம். பொதுவா எந்த ரத்த சம்பந்தமும் இல்லாம வெறும் தாலி கொடியின் மூலமாக ஒன்னா சேரக்கூடிய உறவு தான் இந்த திருமண பந்தம். இந்த திருமண பந்தத்துல ஒரு ஆணும் பெண்ணும் இணைந்து கணவன் மனைவியா மாறிட்டா அவங்கள இறப்பு வரையும் பிரிக்க முடியாததாக இருக்கணும். சில கணவன் மனைவி பாருங்க, இறப்புல கூட ஒன்னாக இருக்கணும்னு நினைப்பாங்க. நிஜத்திலேயே இது மாதிரி உயிரை விட்டவர்களும் இருக்கிறாங்க. என்னடா நெகட்டிவா அடுத்தது வேற டாபிக் பேசிட்டு போறேனேன்னு நினைக்காதீங்க. கணவன் மனைவி பந்தம்னா அப்படி இருக்கணும். எந்த பிரச்சனை வந்தாலும், பெரிய பிரச்சனையே வந்தாலும் நம்ம வந்து நின்று அதை நிதானமா யார் மேல தவறு, இதை எப்படி சரி செய்யறதுன்னு யோசிக்கணும். இப்பெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் பெண்களும் சரி ஆண்களும் சரி கோச்சிக்கிட்டு, பெண்களா இருந்தா பெட்டியை தூக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போயிடுறாங்க. அம்மா வீட்லயும் அவங்கள ரொம்ப தாங்கிறதுனாலதான் பெண்கள் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் கோச்சிக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போயிடுறாங்க. நம்ம பெண் பிள்ளைகளா இருந்தா சொல்லி கொடுத்து வளர்க்கணும். விட்டு கொடுத்து போ, என்ன பிரச்சனையா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கோ, உங்களுக்குள்ள பேசி தீர்த்துக்க, எங்க காதுக்கு கொண்டு வராத, இப்படிலாம் நம்ம பெண் பிள்ளைகளை சொல்லி கொடுத்து வளர்க்கணும். அந்த காலத்துல பாத்தீங்கன்னா கணவன் மனைவி எப்படி ஒன்றாக சேர்ந்து இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு புராணங்கள்ல நிறைய கதையெல்லாம் இருக்கு. அந்த கதைகள்ல இருக்கக்கூடிய தெய்வங்களோட திருவுருவ படத்தை நம்ம கண் முன்னாடி கொண்டு வந்து பார்க்கணும். அந்த போட்டோவை கண்ணு முன்னாடி நம்ம நினைச்சு பார்த்துட்டோம் அப்படின்னா கணவன் மனைவி ஒற்றுமையா இருப்பாங்களா அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. நம்ம மனசு தாங்க எல்லாத்துக்கும் காரணம். நம்ம மனசுக்குள்ள எதை திரும்ப திரும்ப நினைச்சு பார்க்குறோமோ அதுதான் நம்முடைய வாழ்க்கையிலையும் நடக்கும். இந்த பக்கத்துல அக்கம் பக்கத்து வீட்டுலலாம் எப்ப பார்த்தாலும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்கள திரும்பி கூட பார்க்காதீங்க. அவங்கள பார்க்கும்போது நமக்கும் வாழ்க்கையில ஒரு சலிப்பு ஏற்படும். நம்ம வீட்லயும் இது மாதிரி சண்டை வருமோ அப்படின்னு நினைப்போம். அதே மாதிரி சண்டையும் வரும். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம சண்டை போட்டுக்கிட்டு இருப்போம். எந்த வீட்டுல கணவன் மனைவி அந்யோன்யமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்களோ அவங்கள பாருங்க, அவங்க எப்படி குடும்பம் நடத்துறாங்க, எப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு செலுத்துறாங்க, அது மாதிரி நம்ம ஹஸ்பண்ட் மேல நம்ம அன்பு காட்டணும், பாசத்தை செலுத்தணும் அப்படின்னு இருங்க. அப்பதான் ஒற்றுமையா வாழ முடியும். சரி, இதெல்லாம் போகட்டும். கணவன் மனைவி ஒற்றுமையா வாழ்வதற்கு, பிரிந்த கணவன் மனைவி ஒன்னா சேரத்துக்கு பரிகாரமாக இந்த குழம்பு சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே சொன்னேன்ல, செவ்வாய் சுக்கிரனோட சேர்க்கை வந்து சரியான முறையில இருந்துச்சுன்னா அந்த குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனையே வராது.
அப்ப சுக்கிரனுக்கு உரியது என்ன? மொச்சை. அந்த மொச்சையை வந்து செவ்வாய்க்கிழமையில நம்ம சமையல்ல சேர்க்கணும். பச்சை மொச்சையாவும் வாங்கலாம். பச்சை மொச்சை எல்லா டைமும் கிடைக்குமா? கிடைக்காது. அந்த மார்கழி மாதம், தை மாதம், அந்த சீசன் டைம்ல தான், பொங்கல் டைம்ல தான் கிடைக்கும். அப்ப செவ்வாய்க்கிழமையில அவரைக்காயை சேர்த்து குழம்பு வைக்கணும். இந்த அவரை கொட்டையில மொச்சை இருக்கு, அதனால அவரைக்காயை நம்ம சேர்த்துக்கொள்ளலாம். இப்ப பிரிந்த கணவன் மனைவியா இருக்காங்க, அவங்க அவரைக்காய் சாம்பார் வச்சு அதை யாருக்கு கொடுக்கறது? ஹஸ்பண்ட் எங்கேயோ இருக்கிறாரு, இவங்க அந்த சாம்பாரை யாருக்கு கொடுக்கறது? அப்ப என்ன பண்ணணும்? செவ்வாய்க்கிழமை இந்த அவரை, மொச்சை, துவரம்பருப்பு இந்த பொருட்களை வந்து ஒரு குடும்பத்திற்கு தானமாக கொடுக்கும்போது அந்த மொச்சையை வாங்கி அந்த பெண் தன் கணவனுக்கு சமைத்து கொடுக்கும்போது அந்த புண்ணியம் வந்து உங்களை சேரும், நீங்க மறுபடி ஒன்னா சேருவீங்க அப்படின்னு தான் இந்த பரிகாரத்துல சொல்லப்பட்டுள்ளது. இது ஒரு எளிமையான பரிகாரம், நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க. நேரம் கூடி வர்றப்ப பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வார்கள். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.